Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நாம் நிறைய ஆலயங்களுக்கெல்லாம் போகிறோம். நாம் போகக்கூடிய ஆலயங்களில் இந்த கிணறு இருக்குது அப்படின்னு சொன்னால் நாம் அவ்வளவு பாக்கியம் செஞ்சவங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். அதாவது ஒரு கிணறு அப்படின்னும் போது அது ஒரு வீடாக இருந்தாலும் சரி, ஆலயமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு நல்ல விஷயங்களாக அது அமையுது இல்லையா? அந்த கிணத்துல வர சுரக்கக்கூடிய தண்ணீர் அப்படின்றது அபிஷேகத்துக்கு பயன்படும், இந்த தோட்டத்துக்கு பயன்படுத்துவாங்க, செடி கொடிகளுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க, பூஜை பாத்திரங்கள் விளக்கிக்கிறதுக்கு, அது சா அந்த கோயிலில் பிரசாதங்கள் தயார் பண்ணுறதுக்கு, இப்படி அந்த தண்ணீர் அப்படின்னும் போது சகலத்துக்கும் பயன்படுது. நம்ம நம்ம வீட்டில் ஒரு கிணறு இருக்குது, அது குடிநீர் கிணறு அப்படின்னு சொன்னால் நாம் பயன்படுத்துறதை காட்டிலும் அந்த கிணத்து தண்ணி நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் அந்த தண்ணியை வந்து பயன்படுத்துவாங்க. ஒரு ரெண்டு குடம் தண்ணி எடுத்துக்கிறேனே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாம் அந்த தண்ணீரை இறைக்கிறதுக்கு நிறைய பேர் பயன்படுத்துறதுக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக இந்த இறைக்கிற கிணறு தான் சுரக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் அந்த கிணறை பயன்படுத்தாமையே இருந்தோம்னா தண்ணீர் பாழாயிடும். ஒரு காலத்தில் அந்த தண்ணீர் வந்து வற்றியே போயிடும். ஆனால் அந்த தண்ணீரை எடுத்து பயன்படுத்த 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 அந்த ஊற்று அப்படிங்கிறது நல்லா இருக்கும். அதை மாதிரி கொடுக்க கொடுக்க தான் நம்மக்கிட்ட செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிணறு அப்படின்னும் போது வீடாக இருந்தாலும் சரி, கோயிலாக இருந்தாலும் சரி, அந்த கிணறு இருக்கக்கூடிய அந்த இடம் அப்படிங்கிறது மங்களகரமான ஒரு இடமாக அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் கூட கிணறு இருந்தது. எங்கள் வீட்லேயும் தண்ணி நல்லாவே இருக்கும். அந்த தண்ணீரை பக்கத்தில் ஒரு ஏழு எட்டு வீட்டுக்காரங்க வந்து தினம்தோறும் காலையில் எடுத்துகிட்டு போவாங்க. மாலை நேரம் விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு அம்மா சொல்லிடுவாங்க. அதனால் சாயந்தரத்தை ஒரு நாலு மணி அஞ்சு மணி போல் வந்து தண்ணி எடுத்துப்பாங்க. இவ்வளோ தான் எடுக்கணும் அப்படின்ற எந்த கட்டுப்பாடும் நாங்கள் போட்டதே கிடையாது. எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி தண்ணீர் அப்படின்றத நாம் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மக்கிட்ட செல்வம் பெருகிக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. அதோடு இல்லாமல் கோயிலில் இருக்கக்கூடிய கிணறு அதனுடைய சிறப்புகள் அப்படிங்கிறது ஏராளங்க. என்னன்னா இது வந்து ரொம்ப பெரிய பதிவாக போயிடும் நான் சொன்னேன்னா. சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறேனே, நீங்கள் ஒரு பெருமாள் கோயிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கோயிலில் அந்த கிணறு இருக்குது அப்படின்னு சொன்னால் முதல்ல நேராக போயிட்டு கிணத்துல உங்கள் முகத்தை பாருங்கள். அந்த கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணீரினுடைய ஆற்றல் என்ன தெரியுமா? உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய துயரங்கள், உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், இதையெல்லாம் அது இழுத்துக்குமா.
அதற்கு பிறகு நீங்கள் கை கால்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு சுவாமியை போய் தரிசனம் பண்ணிவிட்டு முறையாக நீங்கள் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கிணத்துல நம்மளுடைய முகத்தை பார்த்தோம்னா நம்மக்கிட்ட லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், வீட்டில் செல்வ செழிப்பு பெருகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இதுவே சிவன் கோவிலில் ஒரு கிணறு இருக்குது அப்படின்னு சொன்னால், சிவன் கோவில் கிணத்தை நாம் எட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய கர்மாக்கள் கழிவதற்கான வழிவகைகள் தானாக ஏற்படும், நம்முடைய தரித்திரங்கள் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிணத்துக்கு அவ்வளவு சக்திகள் இருக்கு. அர்த்தம் ஏதோ ஒன்று தான். பெருமாள் கோயிலில் கிணத்தை பார்த்து நம்மளுடைய முகத்தை தண்ணீரில் பார்த்தா முகத்தை லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், மனசில் இருக்கக்கூடிய துயரங்கள் அகலும். அதே மாதிரி சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய கிணத்துல நம்மளுடைய முகத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த முகத்தில் இருக்கக்கூடிய தரித்திரங்கள் விலகும். அதன் மூலம் நம்ம மனசில் நல்ல அதிர்வலை உண்டாகும். அந்த அதிர்வலையின் காரணமாக நாம் நிறைய நல்ல விஷயங்கள் செய்வோம். அந்த விஷயங்கள் நல்லதாக இருக்கும் பட்சத்தில் நம்முடைய கர்ம வினைகள் தானாக கழியும். இதுதான் சரிங்களா? ரெண்டு இடத்துலையுமே இல்லை, நீங்கள் எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் அங்கே கிணறு இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கிணத்தை அசுத்தம் பண்ணாதீங்க. நிறைய கிணத்துல வந்து அந்த கம்பி போட்டு அந்த ஜல்லி மாதிரி, அதாவது ஜல்லடை மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க நான் பாதுகாப்புக்காக. அதில் வந்து காசு போடுறது இதெல்லாம் வந்து நம்ம செய்யவே கூடாது. அதெல்லாம் போயிட்டு தண்ணீர் சுரக்கிறது அப்படிங்கிறத தடை செஞ்சிடும். அதனால் அதில் காசெல்லாம் போடக்கூடாது. அதை பார்த்தா நம்மக்கிட்ட செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் நாம் காசு போடக்கூடாது, சரிங்களா? அதனால் அதில் முகத்தை பாருங்கள், வந்துடுங்க. அந்த முகத்தை பார்க்கும்போதே உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட குணங்கள்லாம் விலகணும், மீண்டும் அந்த தவறை நான் செய்யக்கூடாது அப்படின்றத மனசில் பதிய வச்சுக்கோங்க. ஆக நீங்கள் போகக்கூடிய கோவில் எதுவாக இருந்தாலும் நீங்கள் போகக்கூடிய கோயிலில் கிணறு இருந்தது அப்படின்னு சொன்னால் பகல் நேரமாக இருக்கும் பட்சத்தில் அந்த கிணத்தை பார்க்கலாம். சாயந்தர நேரத்தை கிணத்தை பார்க்கக்கூடாது. அப்படி சாயந்தர நேரத்தில் கிணத்தை பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய சில தேவதைகள் நம்முடைய நல்ல ஆற்றல்களையும் ஈர்த்து கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கிணத்துக்குள்ள ஓய்வெடுக்கக்கூடிய தூங்கக்கூடிய தேவதைகள் நிறைய இருக்காங்க. அவங்கள நாம் சிரமப்படுத்தும் விதமாக மாலை நேரத்தில் நாம் இந்த கிணத்தை எட்டி பார்க்கறது அப்படின்றத செய்யக்கூடாது. பொதுவாகவே வீட்டில் கூட விளக்கு வச்ச பிறகு தண்ணி சேர்ந்தாத அப்படின்னு சொல்லுவாங்க, தண்ணி இறைக்காத அப்படின்வாங்க. நம்ம வீட்டில் அப்படிதான். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா ஒரு நாலு பக்கெட் இரவில் ஃபில் பண்ணி வச்சுடுவாங்க, தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுடுவாங்க. அதை நைட்டில் வந்து தண்ணியை சலசலன்னு இது பண்ணி தண்ணி இறைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியும் சில நேரத்தில் நான் என்ன பண்ணுவேன், தண்ணி இறைக்கிறதுக்கு ரொம்ப ஆசை எனக்கு. அதனால் தண்ணி இறைப்பேன்னா எங்கள் அம்மா பார்த்தாங்க, சொல்லி சொல்லி பார்த்தாங்க, நான் கேட்குற மாதிரி இல்லை. என்ன பண்ணுவாங்க, அந்த ராட்டினத்தை கைட்டு வச்சுருவாங்க.
ராட்டினத்தை கழட்டி வச்சுடுவாங்க. இந்த மாதிரி அவ்வளவு ஒரு கட்டுப்பாடோட இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க நம்மளை வழி நடத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த அளவுக்கு அதில் ஏதோ விஷயம் இருக்க போய் தானே நமக்கு சொல்கிறாங்க. அதை தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். ஆக இந்த கிணறு அப்படின்னும் போது பகல் பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்கன்னா கிணத்தை அப்படியே பாதுகாப்பாக பார்த்துட்டு வாங்க. மாலை நேரத்தில் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா கிணத்து பக்கமே போகாதீங்க, சரிங்களா? முக்கியமாக அந்த கிணத்துக்குள்ளே காசு போடுறது, வளையல் போடுறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. அந்த கிணத்துக்குள்ளே நாம் முகத்தை பார்த்துக்கிறதுக்கு மட்டும்தானே தவிர அதுக்குள்ளே நாம் இந்த விஷயங்களெல்லாம் போட்டு அந்த கிணத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவராசிகளையும் துன்பப்படுத்தக்கூடாது, அதனுடைய வாழ்வாதாரமான அந்த தண்ணீரையும் நாம் பாழ்படுத்தக்கூடாது. நமக்கு அந்த தண்ணீர் எப்போதும் பயன்பாட்டில் இருக்கணும், நம்முடைய தலைமுறைகளுக்கும் அந்த பயன்பாடு போய் சேரணும் அப்படின்னா நாம் இப்போவே நம்முடைய தலைமுறைகளுக்கு என்னுடைய நல்ல விஷயங்களெல்லாம் எடுத்து சொல்லணும், சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.